சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
மா, என்ன மன்னிச்சிடுமா. உன்னை புரிஞ்சுக்காம நான் தப்பு பண்ணிட்டேம்மா. என்ன மன்னிச்சிடுமா.
உன் பேர் என்னம்மா?
ஸ்வாதி.
ஆஹா, எந்த ஸ்கூல்ல படிக்கிற?
Prince Memorial School.
Very good. இதுக்கு முன்னாடி எந்த ஸ்கூல்ல படிச்ச?
ஞாபகம் இல்லை.
கிளாஸ்ல உன் கூட படிக்கிற உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் யார் யாரு?
பவித்ரா, ஷாலினி, ரஞ்சினி, சாய் தனுஜா.
சரி, போன ஸ்கூல்ல உன் கூட படிச்ச ஃப்ரெண்ட்ஸ் யார் யாரு?
தெரியல.
எம்மா, உன் டேடி பேர் என்ன?
பாலாஜி.
உங்க அம்மா பேரு?
ஞாபகம் இல்லை.
டாக்டர், குழந்தைக்கு செக்கப் முடிஞ்சிருச்சுல்ல, இப்போ எப்படி இருக்கு?
இப்போ நான் அவட்ட பேசிட்டு இருக்கிறது டெஸ்ட் தான் பாலாஜி. நல்லா சரளமாக பேசுகிறா. That is speech centre activate ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஆனால் மெமரி சென்டர் ஆக்டிவேட் ஆகலை.
Thank you doctor.
நான் ஜஸ்ட் ட்ரீட்மெண்ட் தான் சொன்னேன். ஆனால் குழந்தைக்கு பேச்சு வரணுங்கிறதுல ரொம்ப ஆர்வமாக இருந்தது இந்த ஆயா தான். அவங்களுக்கு தான் நீங்கள் நன்றி சொல்லணும்.
Thanks.
Doctor, Swathi பேசுறான்னு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா அவளுக்கு பழைய ஞாபகம் எப்போ வரும் டாக்டர்?
நீங்கள் சுவாதியை அழைச்சிட்டு போய் வெளியே உட்காந்துருங்க. நான் அவங்க அப்பாட்ட பேசிட்டு மருந்து எழுதி கொடுத்து அனுப்புகிறேன். அதை ஃபாலோ பண்ணுங்க.
Thank you doctor. வாமா.
எஸ் மிஸ்டர் பாலாஜி, உங்கள் குழந்தைக்கு பேச்சு தான் வந்திருக்கே தவிர பழைய நினைவுகள் இன்னும் வரல.
நீங்கள் கேட்ட கேள்விகளுக்கு குழந்தை பதில் சொல்ல முடியாமல் திணறினாலே அதை வச்சு சொல்கிறீங்களா?
அதை மட்டும் முடிவாக எடுத்துக்காதீங்க. மெமரி சென்டர் இன்னும் ஆக்டிவேட் ஆகலை.
சரி டாக்டர், நீங்கள் சொல்கிற இந்த மெமரி சென்டர் எப்போ ஆக்டிவேட் ஆகும்? குழந்தைக்கு எப்போ நினைவுகள் வரும்?
நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. எப்போ அவளுக்கு பேச்சு இயல்பாக வந்துச்சோ அதே மாதிரி சீக்கிரமாக மெமரியும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தைக்கு ரொம்ப ஸ்ட்ரெயின் கொடுக்க வேணாம், எல்லாம் தானே சரியாயிடும். நீங்கள் அப்செட் ஆகாதீங்க பாலாஜி. இந்த அளவுக்கு பேசுகிறாளேன்னு சந்தோஷப்படுங்க. நான் கொடுக்குற மெடிசின்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க, சரியா?
Okay doctor.
அப்ப அந்த குட்டி சாத்தானுக்கு வெறும் பேச்சு மட்டும் தான் வந்திருக்கு, பழைய ஞாபகம் இன்னும் வரல, அப்படிதானே?
ஆமாம்மா, டாக்டர் அப்படிதான் சொன்னாரு. அதுக்கு இப்ப இருக்கிறது மட்டும்தான் ஞாபகம் இருக்குமா, பழசெல்லாம் மறந்தது மறந்தபடியா தான் இருக்குமா.
ம்,
அவரும் எப்படி எப்படியோ கேட்டு பார்த்தாருமா, ஆனா அதுக்கு எதுவுமே ஞாபகத்துக்கு வரலம்மா.
அது போதும் எனக்கு. அவளுக்கு பேச்சு வந்தா எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஞாபகம் வந்தாதான் பிரச்சனை.
முளைச்சு மூணு இலை விடல, பேசினா முத முதல் காஞ்சனா கிட்ட தான் பேசுவேன்னு சாமர்த்தியமா இருந்து நம்மள எல்லாரும் எப்படி ஏமாத்திருச்சு பாத்தீங்களாம்மா.
எல்லாம் அவ கொடுத்த ட்ரைனிங்.
நம்ம ஐயா வேற குழந்தைக்கு பேச்சு வந்த சந்தோஷத்துல அப்படியே உச்சி குளிந்து போய் ஆஸ்பத்திரியிலேயே காஞ்சனாவுக்கு thanks வேற சொல்றாருமா.
ம், நான் கொஞ்சம் அலட்சியமா இருந்துட்டேன், அதனால என்ன மீறி அவ பேசிட்டா. ஆனா பழைய ஞாபகம் அவளுக்கு இப்ப மட்டும் இல்ல, எப்பவுமே வராது, வரவும் விட மாட்டேன்.
நான் எப்பவுமே மாயம்மா மேல நம்பிக்கை உள்ளவ. நீ கோவமா பேசி அந்த படத்தை குப்பையில தூக்கி போட்ட உடனே என்ன ஆச்சோன்னு பயந்து நான் ஹோமுக்கு போறச்ச அப்படியே மாயம்மா பார்க்கறதுக்கு போயிருந்தேன். அங்க யாருக்குமே மாயம்மாவோட தரிசனம் கிடையாதுன்னு அங்க இருக்கிறவாள்லாம் சொல்லிட்டா. ஏன்னு கேட்டதுக்கு மாயம்மாவோட நெத்தியில அடிபட்டிருக்குன்னா. நெத்தியில அடிபட்டிருக்குன்னு சுவாதி சொன்னதா வாட்ச்மேன் சொன்னான்ல, அது இப்ப நோக்கு புரியறதா? மாயம்மாக்கு பாசமே இல்ல, வேஷம் போடுறான்னு அறிவு கெட்டத்தனமா சொன்ன.
தப்புதான், என் குழந்தை பேசலையேங்கிற வருத்தத்துல ஆத்திரப்பட்டு அப்படி பேசிட்டேன். ஆனா எங்க அம்மாவோட தெய்வீக தன்மையை நான் இப்ப உணர்ந்துட்டேன் மன்னி. என் குழந்தைய பேச வச்சது எங்க அம்மா தான் மன்னி, எங்க அம்மா தான். என்ன மிராக்கிள் பாருங்க. நான் எங்க குப்பை தொட்டியில தூக்கி போட்ட படம் அங்க குழந்தையோட தலைக்காணி கடியில இருக்கு மன்னி. எப்படி மன்னி இது? ஐயோ, என்னோட கோவத்தை தெளிய வைக்கிறதுக்கு தான் அந்த மாதிரி குறிப்பா செயல்பட்டிருக்காங்க. அதான் நீ என்னை என்ன திட்டினாலும், நீ என்னை எவ்வளவு வெறுத்து ஒதுக்குனாலும் நான் உன்னையே தான் சுத்தி சுத்தி வருவேன்னு அவங்க உணர்த்திட்டாங்க பாத்தீங்களா?
ஆமாண்டி, விருப்பு வெறுப்பு இல்லாதனாலதான் தெய்வம் தன்னை தேடி வந்து அர்ச்சிக்கிறவாளா இருந்தாலும் தூரம் நின்னு நெந்திக்கிறவாளா இருந்தாலும் எல்லாரையும் சமமா தான் பார்க்கும்.
நான் சாதாரண மனுஷி தானே மன்னி, அதான் ஆத்திரம் கண்ணை மறைச்சிருச்சு. எனக்கு என்ன கோவம்னா, ஊர்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்லது பண்றாங்க, தான் பேத்திய பேச வைக்கலையே, அதான் கோவத்துல அப்படி கத்திட்டேன். என் குழந்தைக்கு பேச்சு வந்ததுல எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
ஆனா அவளுக்கு இன்னும் அந்த பழைய நினைவெல்லாம் வரலையே மன்னி.
அதாண்டி, ஏதாவது ஒன்று கிடைச்சிடுத்துன்னா அதோட திருப்திப்பட்டுக்கிறதே இல்லை. அடுத்ததுக்கு ஆசைப்படுறதாண்டி மனுஷாலோட மனசே.
என்ன நீங்க என் குழந்தை பரிபூர்ணமா குணமாகணும்னு நினைக்கிறது தப்பா?
சேச்சே, ஆசைப்படுறதுல தப்பில்லை காஞ்சனா. ஆசைப்படலைன்னா அது வாழ்க்கையே கிடையாது. எல்லாருமே தேமேன்னு இருந்துட்டோம்னா இந்த உலகம் இயங்காது, பூமி சுத்தாது, சூன்யமாயிடும். அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, ஆசைப்படுறதெல்லாம் ஒட்டு மொத்தமா கிடைக்கணும்னு நினைக்கிறது தான் தப்புடி. குழந்தைக்கு எப்படி பேச்சு வந்ததோ அதே மாதிரி படிப்படியா ஞாபக சக்தி வந்துடும். அதுதானே டாக்டர் சொன்னார்.
ஆ ஆமாமா.
மாயம்மா இருக்கிற வரைக்கும் நமக்கு என்னடி மனக்கவலை? நம்பிக்கையா இரு, குழந்தைக்கு சீக்கிரம் பழைய நினைவு வந்துடும்.
ஏன் மன்னி, நான் ரொம்ப மாறிட்டேனா?
கால நேரம் உன்னை மாத்திடுத்துடி. அதுக்கு நீ என்ன பண்ணுவ? வா சாப்பிடலாம், வா வா.
ம் என்ன சார் பேப்பர் படிச்சுட்டு இருக்கீங்களா?
வாங்க வாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உட்காருங்க.
பொலிட்டீஷியன் ஆகலான்ட்டு இருக்கீங்களாக்கு? சார் பேசாமல் இதை கீழே வச்சுட்டு சட்ட புத்தகத்தை படித்து எனக்கு ஒரு வழியை சொல்லுங்க சார்.
அதான் நான் வழி சொன்னேனப்பா. உங்கள் சொத்தை திருப்பி வாங்குறதுக்கு எவ்வளோ வாய்ப்புகள் இருந்தும் கடைசி நிமிஷத்தில் உங்கள் தங்கச்சி எல்லாரும் ஏமாத்திட்டாங்களே.
சார் முதல் நாள் ராத்திரி பேசினப்ப கூட ஸ்டேஷனில் வந்து கையெழுத்து போட்டு கொடுக்குறேன்னு சொன்னா சார். கடைசி நேரத்தில் இப்படி ஆயிடுச்சு. ஆனால் இதுக்கு ஏதோ காரணம் இருக்கு சார். அது என்ன ஏதுன்னு இப்போ கண்டுபிடிக்கிறதுக்கு நேரம் இல்லை சார். சார் எவனுக்கோ பிறந்த நாய் எங்கள் சொத்தை அனுபவிக்கிறப்ப நான் எப்படி சார் பார்த்துட்டு இருக்க முடியும் சார்? சொன்னா வெக்கக்கேடு சார். நானும் என் தம்பி எல்லாருமே ஐம்பது நூறுக்கு அல்லோல் பட்டுட்டு இருக்கேன் சார்.
நீங்கள் புலம்பி என்ன சார் பிரயோஜனம்? உங்கள் தங்கச்சி கையெழுத்து இல்லாமல் நம்ம என்ன சார் பண்ணுறது?
ஆ சார் அதெல்லாம் இல்லாமல் வேற வழி இருக்கான்னு யோசிச்சு பாருங்க சார். சார் தயவு செய்து ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு மட்டும் சொல்லிடாதீங்க சார். என் தங்கச்சி என்னதான் இருந்தாலும் அவள் புருஷனை காட்டி கொடுக்கவோ விட்டு கொடுக்கவோ மாட்டா சார். அப்படி இல்லாமையா சார் அவள் புருஷன் வீட்லேயே வாயா வேலை பாப்பா சார். அதுவும் இல்லாமல் இவ குழந்தை அவங்க கிட்ட இருக்கு சார். இதையெல்லாம் மீறி அவன் நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கிற நம்பிக்கை எனக்கு இல்லை சார். இதுக்கு நீங்கள் தான் ஒரு வழியை சொல்லணும்
இதுக்கு ஒரே ஒரு வழி தான் இருக்குது.
சார். சொல்லுங்க சார், அந்த வழி என்னன்னு சொல்லுங்க சார்.
ஒரு கேஸை ரெண்டு வழியில் நடத்தலாம். ஒன்று நியாயமான முறையில், ரெண்டாவது அடாவடித்தனமாக. இந்த ரெண்டாவது முறைக்கு நீங்கள் ஒத்துக்கிட்டீங்கன்னா கேஸை நம்ம ப்ரொசீட் பண்ணலாம்.
என்ன சார் அநியாயமாக இருக்குது, கோர்ட்லேயே அடாவடியா? சரி, எங்கள் சொத்து கிடைக்கும்னா நாங்கள் எந்த வழியில் வேணாலும் வர தயாராக இருக்கோம் சார்.
சொத்து உங்களுக்கு உடனே கிடச்சிடும்னு சொல்லலை.
ஆனால் அவங்க சொத்தை அனுபவிக்க விடாமல் தடுக்கலாம்.
சார் கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்க சார்.
ராஜா, இந்த சொத்து பத்திரத்தோட காப்பியை கோர்ட்டு மூலமாக நம்ம வாங்கிடலாம்.
ஆ
வாங்கினப்புறம் நீங்களும் உங்கள் தம்பிகளும் சேர்ந்து இது எங்கள் அப்பா ராமநாதனுடைய கையெழுத்து இல்லை, இது ஃபோர்ஜரி கையெழுத்துன்னு கோர்ட்டில் ஒரு கேஸ் ஃபைல் பண்ணி ஒரு ஸ்டே ஆர்டர் வாங்கிட்டோம்னா அவங்களால இந்த சொத்தை அனுபவிக்க முடியாது.
சரி சார், இது ஒரிஜினல் கையெழுத்து தான் அவங்க ப்ரூவ் பண்ணிட்டா நாம் என்ன சார் பண்ண முடியும்?
இது சிவில் கேஸு, தாராளமாக முப்பது வருஷம் இழுத்தடிக்கலாம்.
ஓ
ஜட்ஜி ஏதோ ஒரு மூடில் அந்த கையெழுத்து ஃபோர்ஜரி தான் சொல்லி உங்களுக்கே சாதகமாக தீர்ப்பு கூட சொல்லலாம்.
ஏ
அப்புறம் சொத்து உங்களுக்கு தான். இந்த சொத்தை ஜட்ஜு ராமநாதனுடைய எல்லா வாரிசுகளுக்கும் சரிசமமாக பங்கிட்டு கொடுக்கணும்னு சொல்லிட்டார்னா
சார் கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார். நீங்க சொன்ன மாதிரி ஒன்று அந்த சொத்தை நாங்கள் அனுபவிக்கணும் சார், இல்லை அவளுக்கு அனுபவிக்க முடியாத மாதிரி ஸ்டே வாங்கி ஜவ்வு மாதிரி இழுக்கணும் சார். சார் ஒரு சின்ன சந்தேகம் சார். ஆ சிவில் கேஸ்னா செலவு அதிகமாகுமோ? இல்லை வருமா வராதான்னு தெரியாத சொத்துக்கு வெளியே கடன் வாங்கி செலவு பண்ணிட்டு அப்புறம் அந்த கடன் அடைக்க முடியாமல் என் மேலே கேஸை போட்டாங்கன்னா அதான் சார் பயமா இருக்கு.
நீங்கள் கவலையே பட வேண்டாம். இந்த கேஸுக்காக நீங்கள் அஞ்சு பைசா கூட செலவு பண்ண வேண்டாம்.
சார் உண்மையாத்தான் சொல்றீங்களா?
நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேனே, இந்த கேஸு என் பிரஸ்டீஜ் சம்பந்தப்பட்டது. என்னுடைய கேரியர்லேயே இதை ஒரு சேலஞ்சை எடுத்து நடத்த போகிறேன்.
ஆ
நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். நீங்களும் உங்கள் தம்பிகளும் நான் சொல்கிற நேரத்துக்கு கோர்ட்டுக்கு வந்து சொல்கிற இடத்துல கையெழுத்து போட்டால் போதும், வேற ஒன்றும் பண்ண வேண்டாம்.
சார் நீங்க எப்ப கூப்பிட்டாலும் நாங்க அண்ணன் தம்பி நாலு பேர் இந்த உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் நாங்க வர்றோம் சார்.
ஓஹோ, அடிக்கடி வெளிநாடெல்லாம் போவீங்களோ?
இல்லை சார், கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்ட சார். இந்த ஊரை விட்டா நாங்கள் எங்கே சார் போக போகிறோம்? இங்கே ஏதோ சுற்றிட்டு இருப்போம். அப்போ வர்றேன் சார்.
எங்க அந்த லோகத்துக்கா?
சார் தமாசா கூட பேசுறீங்க சார். வர்றேன் சார்.
ஆ.
சார் அப்புறம் இந்த கேஸுக்காக நாங்கள் ஒரு பைசா கூட செலவு பண்ண வேண்டாமல்ல சார்? ரொம்ப ரொம்ப thanks sir, ரொம்ப thanks sir. வர்றேன் சார், வர்றேன்.
மிஸ்டர் பாலாஜி, ராஜ்குமார் சார் ஜப்பான்லேருந்து ஃபோனில் பேசினார்.
எப்போ வராராம் சார்? உடனே வரேன்னு சொல்லிட்டு இல்லை போனார்.
அப்படி தான் ப்ரோக்ராம் இருந்தது. ஆனால் மல்டிநேஷ்னல் லெவலில் நடக்கிற குரூப் டிஸ்கஷனுங்கிறதுனால அவரால் உடனே வர முடியல. இந்தியன் பார்ட்னர்ஸும் கட்டாயம் இருக்கணும்னு சொல்லிட்டாங்களாம். அதுதான் கொஞ்சம் லேட்டு.
எங்க இடத்த வாங்கிக்கிறத பத்தி ஹெட் ஆஃபீஸ்ல பேசிட்டாராமா?
ஆ எஸ் எஸ் உங்களோட ப்ளூ பிரிண்ட்லாம் காமிச்சு டீட்டெயில்டாக ராஜ்குமார் சார் பேசியிருக்காரு. அவங்களும் ஓகேன்னு தான் சொன்னாங்களாம். உங்களோட ரேட்ஸும் ஓகேங்கிறதுனால ஒரே செக் பேமெண்ட் போட்டு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு.
Thank you sir.
Rajkumar தான் சார் இதுக்கு முக்கிய காரணம். நீங்கள் அவருக்கு தான் thanks சொல்லணும்.
இந்த வீக்கெண்டில் ராஜ்குமார் சார் வந்துடுறாரு. ஹெட் ஆஃபீஸ்லேருந்து டெலிகேட்ஸும் வராங்க. அப்போவே ரெஜிஸ்ட்ரேஷனை வச்சுக்கலான்னு உங்கள்கிட்ட சொல்ல சொன்னார்.
ஓகே,
எங்கள் கம்பெனி பர்மனெண்ட்டாக உங்கள் இடத்துல தான் இருக்க போகுது. அதோட கன்ஸ்ட்ரக்ஷன், ஃபியூச்சர் எக்ஸ்டென்ஷன் இதெல்லாம் பற்றி ராஜ்குமார் சார் டீட்டெயில்டாக பேசியிருக்காரு. கூடிய சீக்கிரம் அவர் வந்துடுவார். அவர் வந்தோடனே நானே உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். நீங்கள் டாக்குமெண்ட்ஸோட ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு வந்தால் போதும்.
ரொம்ப நன்றி சார்.
ம், thank
ஓகே,
நாங்கள் வரோங்க.
you sir.
welcome.
மாமா, கோர்ட்ல இருந்து ஆர்டர் வந்திருக்கு. என்ன விஷயம் மாமா? எதுக்காக வந்திருக்கு?
ஒன்றும் இல்லைம்மா, நான் ஒரு புது பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்காக ஒரு இடம் ஒன்று வாங்கினேன். அந்த இடத்துக்கு ரெண்டு முதலாளிங்க, அவங்களுக்குள்ளே ஏதோ பிரச்சனை போல இருக்குது. அதில் ஒருத்தன் இந்த இடத்த நீங்கள் வாங்கக்கூடாது, அப்படி வாங்கினா செல்லாதுன்னு கோர்ட்டுக்கு போய் ஸ்டே ஆர்டர் வாங்கி அனுப்பிச்சிருக்கான்.
ஓஹோ,
இதெல்லாம் பிஸ்னஸில் சகஜம். நீ கொஞ்சம் உள்ளவாம்மா, அவங்ககிட்ட பேசணும்.
ம்.
தாலி கட்டின பொண்டாட்டி இங்க நான் இருக்கேன். என்ன கூப்பிடாம தங்கச்சியை கூட்டிட்டு போய் என்ன ரகசியம் பேசுவாரு? எதையும் மறைக்கிறாங்க, ஆனா என்னன்னு தான் தெரியல.
என்னண்ணா என்னாச்சு? ஏன் டென்ஷனா இருக்க?
ம் நான் தான் காஞ்சனான்னு சொல்லி அந்த வக்கீல்கிட்ட பத்திரத்தையும் உயிலையும் வாங்கினியே, அது ஒரிஜினல் இல்லை, அதில் இருக்கிற கையெழுத்து எங்கள் அப்பாதே இல்லைன்னு காஞ்சனாவோட அண்ணன் தம்பிங்கெல்லாம் கேஸ் போட்டு ஸ்டே ஆர்டர் வாங்கியிருக்காங்க.
இது எங்கள் தகப்பனாராகிய ராமநாதனின் கையெழுத்து அல்ல. என்னண்ணா இது?
ஃபுல்லாக படி,
இடம் சொத்து சம்பந்தப்பட்ட எல்லா டாக்குமெண்ட்ஸையும் கோர்ட்ல ஹேண்ட் ஓவர் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இது யாரோட வேலையா இருக்கும்?
அதான் அதிலே போட்டிருக்க, எதிர் மனுதாரர்கள் ஜானகி, ராஜா, ரவி, ராமு, ரமேஷ்னு.
சொத்து பத்திரம் நம்ம கிட்ட எல்லாம் இருக்கு, இவங்க கிட்ட எப்படி கிடைச்சது?
அது ஒரு பெரிய விஷயமா? ரெஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு போய் காப்பி கேட்டால் கொடுத்துட்டு போகிறாங்க. வக்கீல் சேஷாத்ரி கூட அவங்க பக்கம் தானே இருக்காரு.
ஐயோ, இப்ப என்னென்ன பண்றது?
எதுவுமே பண்ண முடியாது, அதான் பிரச்சனை. அதுக்கு தான் அவங்க ஸ்டே ஆர்டர் வாங்கியிருக்காங்க. இப்போ நம்ம அந்த இடத்தையும் விற்க முடியாது, அதில் வர வருமானத்தையும் அனுபவிக்க முடியாது. அதை மீறியும் ஏதாவது பண்ணோன்னா contempt of court, criminal offence.
My God.
இனிமேல் நம்மளுக்கு வர வேண்டிய வாடகை பணத்தையும் ராஜ்குமார் சார் ஆஃபீஸ்லேருந்து வாங்க முடியாது. அவங்க அதை கோர்ட்டில் தான் கட்டணும்.
அவ கூட இருந்து குழி பறிக்கிறதுக்காகவே இந்த வீட்டுக்கு வந்து சேர்ந்திருக்கான்னு நான் உன்கிட்ட பல தடவை சொல்லியும் நீ என்ன நம்பல. இப்ப பாத்தியா, திட்டம் போட்டு பழி வாங்கியிருக்கா. அன்னைக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல நம்மள வந்து காப்பாத்தினாளே, அது என்ன உன் மேல உள்ள பாசத்தினாலயா? இல்ல, நான் அப்படி பேச வச்சேன்.
பேச வச்சியா? என்ன பண்ண?
அது இப்ப தேவையில்லாத விஷயம். அவ அவங்க அண்ணன் தம்பிங்களோட சேர்ந்து நம்மள ஒழிக்கிறதுக்காகவே கோர்ட்ல ஸ்டே ஆர்டர் வாங்கியிருக்கா. இப்பயாவது அதை புரிஞ்சுக்கோ. அவ பாம்புக்கு வாலையும் மீனுக்கு தலையும் காட்டுறவ.
உனக்கு அவளை குறை சொல்லலைன்னா தூக்கம் வராதே. எவ்வளோ பெரிய பிரச்சனையில் இருக்கும், சும்மா அவளை குறை சொல்லிட்டு இருக்க. ஏமா இந்த ஸ்டே ஆர்டர் அவ்வளோ அமிச்சா? அதிலே போட்டிருக்கல அவங்க அண்ணன் தம்பிங்களும் அந்த வக்கீலும் சேர்ந்து அமிச்சாங்கன்னு. இங்கே பார், இந்த பிரச்சனையை எப்படி சமாளிக்கிறதுன்னு எனக்கு தெரியும். முதல்ல அதை கொடு. நீ எதையும் பேசி எனக்கு குழப்ப வேணாம், புரியுதா?